வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினே ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஒரு படத்தோட விமர்சனம் இல்ல, இந்திய சினிமாவின் போக்கையே மாற்றிய ஒரு பிரம்மாண்டத்தோட பிறப்பு மூலத்தை தேடி ஒரு பயணம். 2022ல கன்னட சினே இண்டஸ்ட்ரியில இருந்து வந்து மொழி, மாநிலம்னு எல்லா எல்லைகளையும் கடந்து நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஆழமா பதிஞ்ச ஒரு அனுபவம் Kantara. அந்த அனுபவத்துக்கே ஆணி வேற அமைஞ்ச அந்த தெய்வத்தோட கதையை, அந்த மண்ணோட வரலாற்றை சொல்ல வந்திருக்கிற படம் தான் Rishab Shetty-யின் Kantara A Legend Chapter 1. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி அடர்ந்த மர்மங்கள் நிறைந்த ஒரு காடு. அந்த காட்டுக்கும் அங்க வாழற பழங்குடி மக்களுக்கும் ஒரு தெய்வீக பந்தம் இருக்கு. அந்த பந்தத்தை ஒரு மன்னன் மதிக்கிறான். பதிலுக்கு அந்த மக்களோட தெய்வம் அந்த மன்னனோட வம்சத்தையே காப்பதா வாக்கு கொடுக்குது. ஆனா காலம் மாறுது, மன்னர்கள் போறாங்க, புது அதிகாரங்கள் வருது. ஆணவமும் பேராசையும் அந்த புனிதமான ஒப்பந்தத்தை உடைக்க நினைக்கும் போது அந்த மண்ணை காக்க, அந்த தெய்வத்தோட வாக்க காப்பாத்த ரத்தமும் சதையுமா ஒரு வீரன் உருவாகிறான். அந்த வீரனோட பிறப்புக்கு பின்னாடி இருக்கிற தியாகம் என்ன? அவனுக்கும் அந்த தெய்வத்துக்கும் இருக்கிற பிரிக்க முடியாத பந்தம் என்ன? எப்படி இருக்கு இந்த கதைக்களம்? முதல் பாகம் கொடுத்த அந்த உச்சக்கட்ட கிளைமேக்ஸ் அனுபவத்தை நம்மளால இன்னும் மறக்க முடியல. அந்த அனுபவத்துக்கே விதை போட்ட கதை தான் இது. இது ஒரு சீக்வல் இல்ல, இது ஒரு ப்ரீக்வல். அதாவது முதல் பாகத்தோட கதை தொடங்குறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு மிகப்பெரிய காவியம். முதல் பாகம் ஒரு அத்தியாயம்னா இதுதான் அந்த புத்தகத்தோட முதல் பக்கம். Rishab Shetty-ங்கிற ஒற்றை மனிதன் ஒரு நடிகனா, ஒரு இயக்குனரா, ஒரு எழுத்தாளரா நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு பிரமிப்பின் உச்சிக்கே கொண்டு போக போறாரு. முதல் பாகத்தை விட இந்த படம் பிரம்மாண்டமா இருக்குமா? அது கொடுத்த தாக்கத்தை இதுவும் கொடுக்குமா? வாங்க, இந்த Kantara ங்கிற காட்டுக்குள்ள மறுபடியும் ஆழமா இறங்கி ஒரு முழுமையான விரிவான விமர்சனம் செய்யலாம். முதல்ல படத்தோட கதையை யாருடைய மனசும் புண்படாத வகையில ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவாக பார்ப்போம். கதை கடம்பர்கள் ஆட்சி செஞ்ச காலத்துல, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தொடங்குது. அடர்ந்த வனப்பகுதியில வாழுற பழங்குடி மக்கள் அவங்க குலதெய்வமா வணங்குற பஞ்சுருளி குளிகா தெய்வத்தோட வழிபாட்டுல நிம்மதியா வாழ்ந்துட்டு வராங்க. அந்த சமயத்துல அந்த பகுதியை ஆட்சி செய்யற மன்னனுக்கு வாரிசு இல்லாம ஒரு பெரிய மனக்குறை. தன் குறைய தீர்க்க அந்த மக்களின் தெய்வத்தை நாடி வர்றான். அந்த தெய்வத்தோட அருளால அவனுக்கு வாரிசு பாக்கியம் கிடைக்குது. அதுக்கு நன்றி கடனா அந்த மக்கள் வாழற நிலத்தை அவங்களுக்கே தானமா கொடுத்து அந்த ஒப்பந்தத்தை தெய்வ சாட்சியா உறுதிப்படுத்துறான். பல தலைமுறைகள் உருண்டோடுது. மன்னர்களோட வாரிசுகள் அந்த பழைய ஒப்பந்தத்தை மறந்து பேராசையின் காரணமா அந்த நிலத்தை அபகரிக்க நினைக்கிறாங்க. அவங்களோட அதிகாரத்துக்கும் அவங்க மக்களின் நம்பிக்கைக்கும் இடையில ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது. அந்த சமயத்துல தான் அந்த தெய்வத்தோட அம்சம் பொருந்திய காட்டுத்தனமான வீரம் கொண்ட நம்ம ஹீரோ களமிறங்குறான். அவனோட பிறப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அவனோட அப்பாவோட தியாகம் இருக்கு. அந்த மண்ணையும் மக்களையும் அந்த தெய்வத்தோட சத்தியத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனோட தோள்ல விழுது. அந்த பேராசை பிடிச்ச அதிகார வர்க்கத்தை எதிர்த்து அவன் எப்படி போராடுனா? அவனுக்குள்ள இருக்கிற தெய்வீக சக்தியை அவன் உணர்ந்தானா? அந்த மண்ணோட உரிமையை அவன் மீட்டெடுத்தானா? இந்த கேள்விகளுக்கு நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்க வைக்கிற சண்டை காட்சிகள், திகைக்க வைக்கிற காட்சி அமைப்புகள், நம்ம கலாச்சாரத்தோட ஆழமான வேர்கள் வழியா பதில் சொல்றதுதான் இந்த Kantara சாப்டர் 1 படத்தோட கதை.
சரி, கதை கேட்கவே ரொம்ப ஆழமா பிரம்மாண்டமா இருக்கு. தியேட்டர்ல அது எப்படி வந்திருக்கு? முதல்ல படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவது, இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச மட்டுமே ஒரு தனி வீடியோ போடலாம். Kantara முதல் பாகத்திலே அவரோட உழைப்பை பார்த்து நம்ம மிரண்டு போனோம். ஆனா இந்த படத்துல அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு. ஒரு இயக்குனரா ஒரு பழங்கால உலகத்தை நம்ம கண் முன்னாடி உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்ல. செட்டு போட்ட மாதிரி இல்லாம அந்த மக்கள் உண்மையிலேயே அங்க வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுத்திருக்காரு. அவங்களோட சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள், அவங்க பேசுற விதம், அந்த கால வீடுகள், அவங்க பயன்படுத்துற கருவிகள்னு எல்லா விஷயத்திலையும் அவருடைய ஆராய்ச்சி பளிச்சுன்னு இருக்கு. அவர் வெறும் ஒரு கதையை சொல்லல, ஒரு காலத்தையே நம்ம கண் முன்னாடி உயிர்ப்பிச்சிருக்காரு. ஒரு நடிகனா என்ன சொல்றதுன்னே தெரியல. இது நடிப்புங்கிற வார்த்தைக்குள்ள அடங்காது. இது ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு தவம். அந்த கதாபாத்திரத்தோட உடல் மொழி, அந்த காட்டுத்தனமான பார்வை, ஆக்ரோஷமான சண்டைகள், உணர்ச்சிகரமான காட்சிகள்ல கண்கலங்க வைக்கிறதுன்னு அடேங்கப்பா. குறிப்பா கிளைமேக்ஸ் நெருங்கும் போது வர்ற அந்த பூதகோலா சடங்கு காட்சிகள்ல Rishab Shetty ஒரு நடிகனா இல்ல, உண்மையிலேயே அந்த தெய்வத்தோட சக்தியை உள்வாங்கின ஒருத்தரா தான் நம்ம கண்ணுக்கு தெரிவாரு. இது அவருடைய கெரியர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இல்ல, இந்திய சினிமாவின் மிகச்சிறந்த பர்ஃபார்மன்ஸுகள்ல ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு படத்துக்கு கதை எவ்வளவு முக்கியமோ அந்த கதைக்கு உயிர் கொடுக்கிற தொழில்நுட்பமும் அவ்வளவு முக்கியம். அந்த வகையில இந்த படம் ஒரு டெக்னிக்கல் மாஸ்டர் பீஸ். ஒளிப்பதிவுல அரவிந்த் எஸ் காஷ்யப், இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் பாகத்துல என்ன மேஜிக் செஞ்சாரோ அதை விட 10 மடங்கு இந்த படத்துல செஞ்சிருக்காரு. அடர்ந்த காட்டுக்குள்ள சூரிய வெளிச்சம் வர்றதா இருக்கட்டும், ராத்திரி நேரத்துல தீப்பந்த வெளிச்சத்துல நடக்கிற சண்டை காட்சிகளா இருக்கட்டும், ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு வால்பேப்பர் மாதிரி இருக்கு. கேமரா வெறும் காட்சிகளை பதிவு செய்யல, அந்த காத்தோட ஈரப்பதத்தையும் அந்த மண்ணோட வாசனையையும் நம்மள உணர வைக்குது. இசையில அஜ்னீஷ் லோக்நாத், இவர்தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோ. பாடல்களை விட பின்னணி இசை தான் படத்தோட முதுகெலும்பு. அந்த பழங்குடி மக்களின் பாரம்பரிய இசைக்கருவிகளை வச்சு அவர் உருவாக்குன அந்த இசை நம்மள அந்த உலகத்துக்குள்ள கட்டி போடுது. ஒவ்வொரு சண்டை காட்சிக்கும் நம்மளோட அட்ரினலினை எகர வைக்குது. உணர்ச்சிகரமான காட்சிகள்ல நம்ம மனசை பிசையுது. கிளைமாக்ஸ்ல வர்ற அந்த இசை தியேட்டரை ஒருவித தெய்வீக அதிர்வுக்குள்ள கொண்டு போகுது. இது வெறும் பிஜிஎம் இல்ல, இது படத்தோட இதயம். மூன்றாவது, Kantara வெறும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் மட்டும் இல்ல, அது நம்ம இந்திய மண்ணோட, குறிப்பா கர்நாடகாவின் துளு நாட்டு பாரம்பரியத்தோட பூதகோலாங்கிற ஒரு வழிபாட்டு முறையோட மிக ஆழமான மரியாதையான பதிவு. எந்த இடத்துலையும் அந்த நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்தாம, அதோட புனிதத்தன்மை குறையாம ரொம்ப உண்மையா பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு சினிமா பார்க்குற உணர்வை தாண்டி நம்ம நாட்டுல இப்படி ஒரு குப்ப கலாச்சாரம் இருக்கான்னு நம்மளே பெருமைப்பட வைக்கிற ஒரு ஆவணம் இது. சரி, இவ்வளவு வைரக்கற்கள் பதித்த ஒரு கிரீடத்துல சின்ன சின்ன கீறல்கள் இல்லாமல் இருக்குமா? சிலருக்கு குறையா தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, முதல் பாகத்தோட வேகமான விறுவிறுப்பான திரைக்கதை நம்ம மனசுல பதிஞ்சதால இந்த படத்தோட முதல் பாதி சிலருக்கு கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி ஒரு உணர்வு கொடுக்கலாம். இயக்குனர் அந்த பழங்கால உலகத்தையும் கதாபாத்திரங்களையும் அவங்க பழக்க வழக்கங்களையும் நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரம் கொஞ்சம் அதிகமோன்னு தோணலாம். ஆனா ரெண்டாவது பாதியில வர்ற எரிமலை வெடிப்புக்கு முன்னாடி இருக்கிற அமைதி தான் அது. பொறுமையா இருந்தா ரெண்டாவது பாதி உங்களை வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ரெண்டாவது, படத்துல ஹீரோ எவ்வளவு சக்தி வாய்ந்தவரா இருக்காரோ அந்த அளவுக்கு வில்லனும் வலுவா இருந்தாதான் அந்த மோதல் சுவாரஸ்யமா இருக்கும். இந்த படத்துல வில்லன்கள் இருக்காங்க, ஆனா அவங்களோட கதாபாத்திரம் இன்னும் கொஞ்சம் ஆழமா எழுதப்பட்டிருக்கலாமோன்னு தோணுது. அவங்களோட நோக்கம் பேராசைங்கிற ஒரு வரியில முடிஞ்சிடறதால ஹீரோவுக்கு ஒரு பெரிய அறிவுபூர்வமான சவாலா அவங்க கொடுக்கல. இது ஒரு சின்ன குறைதான், ஆனா சரி செஞ்சிருந்தா படம் இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும். சோ இந்த Kantara Legend Chapter 1 திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க ஒரு ஜாலியான லைட்டான 2 மணி நேரம் டைம் பாஸ் பண்றதுக்கான ஒரு கமர்ஷியல் மசாலா படத்தை எதிர்பார்த்து போனீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு முதல் பாதி கொஞ்சம் பொறுமையை சோதிக்கலாம். ஆனா நீங்க நம்ம இந்திய மண்ணோட பெருமையை, நம்ம கலாச்சாரத்தோட ஆழத்தை, ஒரு உண்மையான ரத்தமும் சதையுமான கதையை திரையில பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு கலைஞனோட உழைப்பும் அர்ப்பணிப்பும் எந்த எல்லை வரைக்கும் போகும்னு நேரடியாக அனுபவிக்கணும்னு விரும்பினீங்கன்னா, தியேட்டரை விட்டு வெளியே வரும்போதும் அந்த படத்தோட இசையும் Rishab Shetty-யோட அந்த பார்வையும் உங்க மனசுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. குடும்பத்தோட நண்பர்களோட தியேட்டருக்கு போங்க. இது ஒரு சாதாரண படம் இல்ல, இது ஒரு தெய்வீக அனுபவம். இதை நிச்சயம் பெரிய தியேட்டர்ல நல்ல சவுண்ட் சிஸ்டத்தோட தான் அனுபவிக்கணும். இந்த மாதிரி முயற்சிகளை நாம ஆதரிக்கும் போது தான் நம்ம வேர்களை மறக்காத உலகத்தரமான படைப்புகள் இந்திய சினிமாவில் இன்னும் நிறைய உருவாகும். நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 4.5 ஸ்டார். எதுக்கு இந்த 4.5 ஸ்டார்ஸ்? Rishab Shetty-யோட நடிப்பும் மற்றும் இயக்கத்திற்காக ஒரு முழு ஸ்டார். படத்தோட ஆன்மாவான இசை மற்றும் ஒளிப்பதிவுக்காக ஒரு முழு ஸ்டார். நம்ம கலாச்சாரத்தை உண்மையால பெருமையா பதிவு செஞ்ச கதைக்களத்திற்காக ஒரு முழு ஸ்டார். நம்மள சீட் நுனியில உட்கார வச்ச மெய்சிலிருக்க வைக்கிற சண்டை காட்சிகளுக்கும் கிளைமேக்ஸுக்கும் ஒரு முழு ஸ்டார். முதல் பாதியோட மெதுவான நகர்வுக்காக ஒரு 0.5 ஸ்டார் குறைக்கப்பட்டு இந்த ஒட்டுமொத்த தெய்வீக அனுபவத்தை கொடுத்ததற்காக போனஸா ஒரு 0.5 ஸ்டார். மொத்தம் 4.5 ஸ்டார்கள். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்ச காட்சி எது? முதல் பாகமா இந்த பாகமா? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்க சந்திக்கிறேன். நன்றி மக்களே.